அத்தான் சாப்பாடு கேட்டாரு, நல்ல முறையில போட்டுட்டேன். என்னங்க மாமா? அத்தா
கத்திரை, என்ன இது? நீ வருவாய் என்று எதிர்பார்க்க கொண்டிருந்தேன். இங்க வந்து என்ன பண்ற?
உள்ள சமைச்சு வச்சிருந்தேனே, சாப்பிட்டீங்களா?
அத்தனை சாப்பாடு சுவை என்றால் அப்படி இல்லாம இருக்க வேண்டும்.
உங்களுக்காகவே என்னுடைய கையினாலே பக்குவமாக நானே மசாலா எல்லாம் ரெடி பண்ணி சாப்பாடு போட்டு தெரியும்.
அப்படியா? உனது கையினால் செய்து விட்டாயா? ஆஹா, என்ன ஒரு அழகான சாப்பாடு! இது போன்ற உணவை நான் இதுவரைக்கும் நான் சாப்பிட்டதே கிடையாது.
அப்படியா?
அனைத்தும் உன்னை போல அழகாக இருந்தது. உன்னுடைய கையினால் செய்த அத்தனை உணவு ரொம்ப அழகாக இருந்தது. இருந்தாலும் இதை சாப்பிட்ட பிறகு
சாப்பிட்ட உடனே
என் உடம்பெல்லாம் முறுக்கேறி விட்டது.
அப்படியா?
எப்படி தெரியுமா?
எப்படி அத்தான்?
கத்திரை
ஏய் சொட்ட,
ஏடி பொட்டா,
போதுமா?
ஏடி தேவடியா, உன்னை நான் என்ன சொன்னேன்? அவனை கட்டி பிடிச்சி ஆடிங்கிறியே, அது வாடி முக்கியம்.
அதுவா முக்கியம்.
துட்டு வரலனாலும் கஷ்டமாகுது, துட்டு வரத்தையோ கெடுக்குறீங்க. என்ன தெரிஞ்சுக்கிற மனுஷன்?
இப்போ இவ்வளோ நேரம் இது டெலிவரி ஆகாம இருக்குது. ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு வரக்கூடாது.
ஆ, ஊசி போட்டு வந்துக்கிறேன்.
ஊர் சோறு கொஞ்சமா துண்ணா போக்கஸே.
ஆ சந்தடி போட்டா
அங்கே போறீங்களோ வச்சுக்கிறீங்களோ ஆன்றீங்களோ, இன்னும் டெலிவரி ஆகாம இருக்குது. ஏன்டா இதுதான் இருக்குதுன்னா கீழே ஒரு மூணு கிலோ டிங் டாங் மேலே. ஏன்னா நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் கொடுத்து கம்பெனி காட்டுறீங்களே, ஒரு மூவாயிரம் ரூபாய் கொடுத்து அதை ஆப்ரேஷன் பண்ண வரக்கூடாது. நீ வரதுக்கு முன்னாடி அதான் வருது. மணி யோசை கேட்டு எழுந்தேன்.
டிங் டிங்.
ஏன்டா எதற்காக இப்போ வந்த?
எப் ஆ
கம்பளி எதுக்குடா இப்போ ஓனர் தண்டுறா நீ?
ஏய், இந்த மாதிரி கம்பல் கடி
சைக்கிள் கீ செயின் எடுத்து போட்டுங்கிறான்.
ஆக மொத்தம் கம்பல் தானே.
ஏய் போ, தனியாடா போ.
அது கீ செயின் பி செயின்.
ஏய்
ஏண்டா அதெல்லாம் போகட்டும்.
என்னடா கட்டி பிடிச்சிக்கிறிய?
ஆ.
நம்ம எதுக்கு வந்துக்கிறோம்?
ஆமா, அவன் இடத்தில் இருக்கக்கூடிய காசு பணத்தினை பறிக்க வேண்டும் என்பதற்காக வந்திருக்கின்றோம்.
அவனா அந்த துட்டு தான் சம்பாதிக்கணும்.
ஆமா,
என் நேரம் கட்டி பிடிச்சிங்கிற உடம்பு என்ன ஆகும்?
ஓ ஒரு ஆடவரிடத்தில் இருக்கக்கூடிய காசு பணத்தினை பறிக்க வேண்டும் என்றால் முதல்ல அவனுக்கு ஊத்த வேண்டியதை ஊத்தணும்.
ஆ ஆ அங்க வாடியா கடுக்கு வச்சுக்கிறேன்.
பன்னெண்டு மணி மருந்து கலக்கு கொடுக்க வேண்டிய முறையில கொடுக்கின்றேன், வாங்க வேண்டிய முறையில எல்லாத்தையும் வாங்குறேன்.
அப்படி வாங்கி வாங்கி
ஒரு ஆடவரிடத்திலே நேரடியாக சென்று எந்த ஒரு பொருளை கேட்டாலும் யாருமே கொடுக்க மாட்டார்கள்.
கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க வேண்டியதை கொடுத்தா தன்னால தராங்க. வாடா போய் கலக்கலாம்.
பேரு உனக்கு.
ஏய்,
போய் யாருயா?
ஏய் போங்க சித்தப்பா தான் ஏந்து போ.
வில்லனுக்கு வந்து வில்லிங்க.
சாப்பிட்டா போ.
என்ன தான் கூப்பிடு சும்மா. அப்புறம் யார் அப்புறம் நான் தான் சண்டை போடணும்.
ஏகோ
கில்லி ஆடுறாரு, அதனால ஒரு ஹீரோவா போடுறாரு. லதா மகேஷ்க்கு ஒரு ஃபோன் பண்ணி அடிச்சு ஈத்து போயிடுவான்.
ஏய் அந்த தலைமுறை முப்பதாயிரம் கட்டு, அப்படியே கட்டு. ஏய் போறவாங்க முப்பதாயிரம் கட்டுறா, தலைமுறை கட்டுறா. ஏய் கட்டுறா முப்பதாயிரம் ரூபாய் மேலேயே. முப்பதாயிரம் கட்டு, தலைமுறை கட்டு.
சும்மா எங்கன்னா போயிருப்பாரு.
விட்டுரு, கட்டு. முப்பதாயிரம் கட்டு, அப்படியே கட்டு.
வயசு இப்பதான் வரானா?
அப்படியே விடு, முப்பதாயிரம் மேலே கட்டு. என்ன இதுவா நாடகம் மட்டும் பாரு, என்ன நாடகம் மட்டும் பாரு. முப்பதாயிரம் கட்டி போடு தலை மேல. முப்பதாயிரம் கட்டுறா கிடையாது.
அட சித்தப்பா கொண்டா
வரவே இல்லையா?
ஏய் ஒருத்தனா நாடகம் நிக்குது, ஒருத்தனா நாடகம் நிக்குதா?
என்னடா
ஒருத்தனா நாளைக்கு முப்பதாயிரம் கட்டுற தலை மேல. ஏய் விடு, விடு, கட்டு, தலைமை கட்டு. ஒருத்தனா நாடகம் ஒருத்தனா நாடகம்
லதா அதான் விடு.
ஏய்
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
ஏய் அந்த அக்கா கூப்பிட்றா. அந்த அக்கா கிட்ட என்ன செஞ்சாலாம்?
ஏண்டா சொட்ட கொண்டு வராத. கலக்க வேண்டியதை கலக்கி விட்டாயா?
எல்லாத்தையும் கலக்கட்டுமா?
அதான் நான் பாத்ரூம் போகல நான் காலைல.
இதை கலக்கிட்டு ஆடிங்கிறாங்க.
அப்படியா?
ஆ
நான் பாத்துக்கிறேன், நீ போ.
கொஞ்ச நேரம் நின்றுட்டு அவன் பார்த்தேன் சார்.
சத்தா சத்தா ஃபோன்
வாங்க வேண்டியதை வாங்கிவிட்டேன். கொடுக்க வேண்டிய முறையில அவனுக்கு இடத்திலே கொடுக்கின்றேன்.
சத்தா ஃபோன் பண்ணுறா.
அவனிடத்திலே வாங்க வேண்டிய பணத்தினை
நேக்கா வாங்குறேன்டா. டேய் என்னங்க மாமா?
கத்திரி
ஏய் தாண்டா அவ போறா.
வஞ்சனைக்கு வரேன் சொன்னாய், இங்கு வந்து இப்போது என்ன போகிறாய்?
ஏய் ஃப்ரீயாக தான்டா இருப்பான்.
என்னங்க,
என்ன
ஃபோன் பண்ணுறான்.
தூங்குவதற்கு முன்னதாக பெரியவர்கள் உரைத்திருக்கின்றார்கள்.
என்னவென்று?
மா பலா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கணி சாரினை பருகி உறங்கினால் தான் நிம்மதியான தூக்கம் வருமா.
அப்படியா?
அத்தன்மை போல் உங்களுக்காக ஒரு மா
மாப்பழ சாரி கொண்டு வந்திருக்கேன்.
எனக்காக மாப்பழ வாழை என்று சொல்லக்கூடிய முக்கனை சாலை கொண்டு வந்திருக்கிறாயா?
ஆமாங்க, ஆமா,
இதை நான் குடிக்க வேண்டுமா? இப்போதே குடிக்கிறேன் கண்ணி.
கொஞ்சம் கொஞ்சமா குடிங்க அத்தான்.
அப்படியா?
மொத்தமா குடிச்சிங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆகட்டும். கத்திரி, ஏதோ முக்கணி சாறு என்று சொன்னாயே, துர்நாற்றம் என்ன இது?
முதல்ல அப்படிதாங்க இருக்கும், போக போக சரியா போயிடும்.
அப்படியா? உண்மையாகவா?
ஆமா
அப்படி இருந்தால் குடிக்க வேண்டும்.
நிச்சயமா குடிங்க அத்தா,
ஆகட்டும் கத்திரை, குடிக்கட்டுமா?
குடிங்க.
ஐயா வராதானே இதெல்லாம் தனுஷ் நாங்கள் தான் கத்து மற்ற உள்ள மட்டும் பாரு அப்படியே ஆக்டிங்லாம். மச்சான் நாளைக்கு தனத்துக்கு போலாம்னா
குடிமகனே, ஏய் குடிமகனே,
ஏய் ஏய் தலை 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 தலை.
நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
என்ன சுற்றுவாங்க வெளில வரலையா?
நானும் நான் ஏன் சொன்னேன் அவன்கிட்ட அதான் சொல்லியிருந்தேன் வெளில வரலன்னு.
வெளில வராது சண்டை போட்டுக்கிறாருயா.
ஓஹேந்து ஓடிடு.
என்னடா நான் தலை போனதா பல தானே செவடியா பையன் உங்கால ஓடு ஓடுவானா?
நம்மளுக்கு அங்கடா
நான் சொல்றேன் பாரு.
நம்ம
ஏடா
கடல் என்ன ஆழமா, கருவிழி ஆழமா, இறங்கி தனிந்து தான் பார்க்கலாம்.
மொத்த பார்த்து பார்த்து போய்
குடிமகனே.
எங்க போய் ஏய் மச்சான் மச்சான் குறா மச்சான்.
இல்லடா, இருந்தாதான்
சரி குறா
கூட அவன்கிட்ட.
குடு
இடம் விட்ட பூவிலே
ஆயிரம் கண்களில் அடிக்கடி வீதியில், ஆயிரம் கண்களில் அடிக்கடி வீதியில் காதலை இங்குதானே காட்டலாம்.
ஏன் நான் பலமுறை பார்த்து விட்டேன் நான் பலமுறை.
குடிமகனே, குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
அத்தான்
கச்சிலை
அமருங்கள் அமருங்கள், ஆசிரியர் அமருங்கள்.
கச்சிலை
உட்காருங்க.
கச்சிலை, ஐ சலா, I like செல்லக்குட்டி.
ஐ லவ்விங்க மாமா.
கச்சிலை
கில்லி பட பிரகாஷ் ரஜினா திரிஷா. ஆய் ஆய் சலா I love you சலா.
கச்சிலை, நாம் தினந்தோறும் இந்த உன் குடிசையில் ஆடி பாடி ஓடுவது வழக்கல்லவோ?
ஆமாங்க.
திடீர்னு இந்த உன் குடிசையில் இப்பேற்பட்ட தூண் எப்படி வந்துச்சு?
தூண் இல்லப்பா, இது போஸ்ட் மரம். அத்தான், உங்களுக்காக நான் கையை பிடித்து விட வேண்டுமா, காலை பிடித்து விடணுமா, என்ன பிடிக்கணும் சொல்லுங்க, நான் பிடிச்சு விடுறேன் உங்களுக்கு.
என்ன கச்சிலை, நீ எதை பிடிச்சாலும் நான் இருக்கேன் உனக்கு.
எனக்கு இந்த நேரத்தில் ஒரு சந்தேகம்.
இந்த நேரத்தில் உனக்கு ஒரு சந்தேகமா?
ஆமா மாமா,
கச்சிலை என்ன சொல்ற?
இந்த நாட்டை ஆளக்கூடியவர் யார்?
நாட்டை ஆளும் மன்னவன் நான் தான்.
உங்களை நான் திருமணம் செய்து கொண்டால் இந்த நாட்டுக்கு நான் யார்?
கச்சிலை, என்னை நீ திருமணம் செய்து கொண்டாய். என் நாட்டு மகாராணி நான் நான் நான். என் தெய்வம்.
என்னங்க, நீங்கள் மட்டுமே என்னை மகாராணியாக ஏற்றுக்கொண்டால் போதுமா?
என்ன அதற்காக
நாட்டு மக்கள் அனைவருமே என்னை மகாராணியாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமா?
என்ன சொல்ற?
நாட்டு மக்கள் அனைவருமே என்னை மகாராணியாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் இந்த நாடு நகரம் அத்தனையுமே என்னுடைய பேருக்கு எழுதி வச்சிருங்க.
என்ன நாடு உனக்கு வேண்டுமா? கச்சிலை, இப்ப சொல்லு, உனக்கு நான் எந்த திரி கையெழுத்து பண்ண நான் போடுறேன்டி.
பட்டயத்தினை எழுதுகின்றேன், கையொப்பம் மட்டும் நீங்கள் எட்டால் போதும்.
அப்படியே ஆகட்டும், எழுதி
டேய் சொட்டை
வந்த நீ கொட்டே
குர்ராத பட்டை.
கச்சிலை, எழுதிக்க. கச்சிலை
என்னடா அங்கேயா வச்சிருப்பாங்க அத்தா?
உள்ள விட்டு இருந்துச்சுன்னா
கச்சிலை கச்சிலை
தனி கட்சி போடுவேன், என்கிட்ட வராது.
கச்சிலை, என்னடி இது?
அவ என் தங்கச்சிங்க.
என்ன பேரு அழகாகிறல்ல?
ஆமா, டாபுரி அவ பேரு.
கச்சிலை, உன்னை விட உன் டாபுரி நல்லா இருக்கிறடி.
ஆமா, கடிச்சிடுவாங்க.
கச்சிலை, அழகு
ஆமா,
அவன் தலை அழகாக கட்சி விட போறப்ப.
அழகு.
ஏய்
வேணாம், அங்க போகாதீங்க.
டைம் மூணு ஆயிடுச்சுடா.
அது பதினாலு வருஷமா டெலிவரி ஆகாம இருக்கா.
டேய் காலி வச்சதுக்காடா. ஆ மூணு ஆயிடுச்சு. இப்படியே
என்னங்க, இருந்தாலும் நாட்டினை எழுதுகின்றேன், உங்கள் பட்டயத்திலே கையொப்பம் மட்டும் என்றால் போதும்.
என்ன
குழந்தை நாடகம்
கனகபுரி நாடு கனகேஸ்வரம் மன்னன் நாட்டு மக்களுக்கு எழுதுவது என்னவென்றால், இந்த நாடு நகரம் அத்தனையுமே உப்பு சட்டி வருவோடு அவருடைய அந்தரங்க காதலி கற்றலைக்கு சொந்தம்.
சியாமலா, நான் அப்பயே சொன்னேன் போகாதடா போகாதடான்னு.
கச்சிலை
இது சுய நினைவுடன் எழுதிக் கொள்வது இப்படிக்கு கனகேஸ்வரன்.
நாட்டாம்காரா நாட்டாம்காரா ஆகாதடான்னு.
போடுங்கள் கையொப்பத்தினை.
பாத்தியா என்ன கஷ்டப்படுறான் பாரு.
கச்சிலை, உனக்கு நான் நாடு நகரம் எழுத போறேன். கையெழுத்து போட போறேன்.
போடுங்களே அத்தா.
போட்டுமா? எங்கடி போகணும் கையெழுத்து? கச்சிலை ஐயோ ஐயோ,
ஐயோ,
எப்பா இவ்வளவுக்கு நம்புறேன் இருக்குப்பா.
ஐயோ இன்னாடி நான் காலை பிடிக்கிறதா? ஏய் ஏந்துறா, கொஞ்சமா குடுறா.
கச்சிலை
நான் கேக்குறீங்களாடா அப்பா? இங்கோ எங்க தான் குடிச்சிட்டு வரீங்களோ?
கச்சிலை கச்சிலை.
ஓ ஓ ஓ
ஏந்துறா.
No, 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 no. I, I am steady.
எழுந்து எழுந்து
I am steady.
அப்பா ஒரு மூட்டை
தூங்கி நகரான் சரா போச்சு.
கச்சிலை, உனக்கு நான் கையெழுத்து போடுறேன்.
ஏய்
அவன் எப்படா தூங்குவான்னு பாத்துனுக்குறான்.
கச்சிலை, இப்ப போடுறேன் கையெழுத்து.
போடுங்களா போடுங்க போடுங்க.
கனகபுரி நாடு, கனகேஸ்வர மன்னன்,
ஆமா
மன்னன்
ஏய்
அனைத்து சொத்துக்களும் என்னுடைய அந்தரங்க காதலி கச்சிலைக்கே சொந்தம்.
ஏஞ்சிரு. வாப்பா சாப்பாடு போறான் வாப்பா.
இப்படிக்கு கனகேஸ்வரன். போதுமா கச்சிலை?
போதுமத்தான்.
கச்சிலை போதுமா?
தனி கட்டி விடுடா.
கச்சிலை
ஏய் தலைமையில அடிக்காதடா, போதை தெரிஞ்சிடும்.
கச்சிலை, நீ இருக்க எனக்கு போதை தெளிவே தெளிவே.
தெளிவே கூடாது, அதான் நல்லது.
I am ready steady. I am steady.
நீங்க போயிட்டு உள்ள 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 பஞ்சனையில் போய் படுத்துக்க.
I am all right.
போ போ.
பஞ்சனைக்கு போயிடுவேன்.
ம் போ.
இப்ப நீ வரணும்.
வந்துரு வந்துரு.
வாடி கச்சிலை
ஐயோ ஏய் இவனை தள்ளுறான்.
நீ வேற நிமிஷம். ஏ வாடா, ஏ வாடா,
கச்சிலை கச்சிலை கச்சிலை.
ஏய் தொப்பை இடிக்குதுடா பாவி.
வாடா வாடா வாடா.
வரண்டு வரண்டு வரண்டு.
நிமிஷம்.
என்னடி இது வேற
ஏண்டி ஏண்டி குழந்தை எப்படி இவனை சமாளிக்கிற?
மார்கழி மாசம் நாய் ஓட்டிங்கிற மாதிரி இருக்கா? என்ன பண்றது, சமாளிச்சு தாண்டா அவனை சொட்ட.
ஏய்
என்ன சொ என்ன சொட்டுன்றா?
என்ன என்ன பாக்குற? இந்த நாட்டுக்கே மகாராணிடா போகஸ் மாட்டா. என்னடா?
என்னடி மாமா வர வர மரியாதை குறையுதா?
ஆமாண்டா ஓட்டேரி நரி.
என்னடி மரியாதை குறையுதா?
ஆமாண்டா அரை கிரவுண்டு.
ஏய் மாமாடியா
டேய் மாமா இருக்கிற யாருன்னா இருக்கிற எனக்கு என்னடா? இந்த நாட்டுக்கே மகாராணி இன்னும் எதனா பேசுனேன் இந்த ஒரு ஆம்பளை பசங்களை வச்சு மூஞ்சில போல சுப்புறம்.
செய்தாலும் செய்வா. ஏண்டி உன்னை எத்தனை பேர்கிட்ட விட்டு நான் வாங்கிட்டுன்னு இருப்பேன். உனக்கே இவ்வளோ திமிரு இருக்குதுடா, எனக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும்? நீ மகாராணியா?
ஆமாண்டா சொட்ட.
ஐயோ காலை வர தூக்குறா பாபா. விஷயம் தெரியுமா உனக்கு?
ஏன்டா விஷயம் தெரியாம இருக்கிறாங்க?
இந்த சாசு இந்த விஷயம் தெரியுமா? தேவடியா, ஏ தேவடியா, எனக்கு தெரியும், உனக்கு தெரியாது.
தெரியும்டா.
நீ ஆட பாட அன்னைக்கு தான் தெரியும் உனக்கு.
என்ன?
இந்த விஷயம் தெரியுமா உனக்கு?
என்னடா இதுல விஷயம் இருக்குது?
இதுல யாரு இருந்தீங்க? ரெண்டு பேரும் தான் இருந்தீங்க.
ஆமா
தேவடியா சாட்சிலாம் சொல்லாத, நீ போடிய.
சாட்சி வர்ற ரூமா? ஐயோ கவர்மெண்ட் பார்த்தா சாட்சி.
ஏய்
வாயப்பா கால.
அப்படி வாடி தேவடியா.
நான் தேவையா தான்டா சொட்டேன். நான் தெரியாம போட்டு சொல்லிட்டேன் எப்பா சாட்சி கை போட்டு.
இனிமேல் அனந்தாங்கள் வந்து உன்னை நம்புற மாதிரி இல்லை.
என்ன நீ நம்பாத.
நீ ஊர் ஊரா தேவடியா பேர் எடுத்துட்ட, அதனால உன்னை நம்புற. ஏத்து கேட்டுறிய கேட்டுறிய. இந்த சாட்சி போனா எனக்கு ரெண்டு பொருள் தேவை.
என்ன கேட்டு சொல்லு, நான் தரேன்.
ஏன்னா நீ மகன் ஆயிட்டுனா நான் பழிக்கணுமே.
ம்
அதனால மேல ரெண்டு செட்டு இருக்குது பாரு.
அந்த ரெண்டு சென்ட்டு குடுத்தினா ரெண்டு ஊஜத மாடு வச்சுக்கிறேன், ஏறு மாடு. அந்த ரெண்டு மாடு பேர் முளை குச்சி சீவிய ரெண்டுத்துல அடிச்சுட்டு கால் மேல கால் போட்டு உட்காந்துக்குவேன்.
இங்க அடிக்காத, மேல் வட்டி ஆகத்துல உங்க ஆயா கரா போற, அவளுக்கு போய் அடி முளை குச்சி.
ஏய் போடப்பட்டது போய்
குத்து குத்து.
ஆ அப்படி வாடி.
நீ எல்லாம் அடிக்கிற மாதிரி இருக்கிறாங்க.
அது மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லை, கீழே காக்காடிக்குது பாரு.
இன்னும் நாடா கேட்க போற? கா காணி அது. ம் ஆமா,
அதாடி உலகம் முக்கியம். அந்த காக்காடி குத்தினா இந்த மொட்டை கலப்புக்குது
உன் மொட்டை கலப்பை,
அப்படியே உழுது நடு நட்டுக்குவேன்.
உன் மொட்டை கலப்பில் உயுது, அதுல பயிர் வச்சு அதுல தண்ணி பாஞ்சிட்டாலும்
அரே போடி.
தர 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 நீ நீ தண்டா உயிர்ந்துக்கணும்.
எங்க வைக்கிட்டியா?
கையெழுத்து போட்டு எங்க அம்மா பீரோல எடுத்துன்னு போய்
ஐயோ, உங்க அம்மா பேர துந்து.
சஞ்சய் மிஞ்சிரும்.
சென்ட் அடிக்கிற மிஷின், மண்டபத்துல சென்ட் அடிக்கிற மிஷினுக்கு இங்கிருந்து சென்ட் வரும், இதுக்கு இங்கிருந்து வராது, இங்கிருந்து வரும். ஆளு மூஞ்சி எங்கேயும் போக கூடாது. இன்னைக்கு இந்த ஊர்ல உன்னை வச்சு செய்யணும்டா. ஒண்ணு ஒண்ணுமே இல்லைம்மா.
வெளியூர் போன்னு சொல்லுவான்.
இதுக்கு பக்கத்துல பாண்டிச்சேரி பக்கத்துல நல்லவடுன்னு ஒரு கிராமத்துல நாடகம் பிடிச்சிட்டாங்க.
நல்லவடா.
அதை தான் டேமேஜ் பண்ண போறாங்கன்னே தெரியல. நல்ல ஒரு தாய் கிராமத்துல நாடகம் முடிச்சிட்டாங்க. பிடிச்ச உடனே நாங்கள் என்ன சொன்னோம், அந்த ஊருக்கு நாங்கள் வேன் எடுத்துகிட்டு போனோம். ஊர் உள்ள அலோடு கிடையாது, பர்மிஷன் கிடையாது அந்த ஊரில்.
பாத்ரூம் மண் வச்சுக்கிறேன் நான்.
ஏன்னா பீச் மணலாக இருக்கிறதுனால வேனில் உள்ளே வராதுப்பா, நீங்கள் ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே பார்க்கிங் விட்டுருங்க அப்படின்ட்டாங்க.
பாத்ரூம் கழுவும் போது மண் வச்சுக்கோ.
சரி உள்ளே விட்டுட்டு சொல்லிட்டாங்களே, நம்ம வெளியே விட்டுட்டு போகணும்னு சொல்லிட்டு வெளியில் விட்டுட்டு அவங்க என்ன சொன்னாங்க, பைக் எடுத்துன்னு வந்தாங்க. பைக் எடுத்துன்னு வந்தாங்க. பைக் எடுத்துன்னு வந்து நாங்கள் பொருளாக எடுத்துன்னு போயிருப்போம், நீங்கள் பின்னாடி கூட நடந்து வந்துருங்க ஸ்டேஜுக்கு அப்படின்னா. சரி வேணாம், எங்களுக்கு பேக் கூட நீங்கள் எடுத்துன்னு போக தேவையில்ல, எங்களுக்கு டெலிவரி ஆகாத ஒன்றுக்குது, அதை மட்டும் வயிற்றில் எடுத்துன்னு போயிடுங்க அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன சொன்னாங்க, இல்லைப்பா பெரிய நான் கூட்டின்னு போயிடணும். இவரு என்ன பண்ணாரு, திடீர்னு ஏன் நீங்கள் மட்டும் தான் பீச்சுக்கு போவீங்க, நான் போகக்கூடாதா? சரிவா பீச்சுக்கு தான் நான் போகலாம் வாங்க அப்படின்ட்டு திப்பு திப்பு பீச்சு கிட்ட போயிட்டோம். அலை கிட்ட போய் நின்று இருந்தாலும் எங்களுக்கு முன்னாடி போய் நின்று தலை செஞ்சு நின்றுங்கிறான். என்ன வாத்தியாரே எங்களுக்கு முன்னாடி வந்த நீ போய் குளிக்கணும், ஒன்று காலை நினைக்கணும், எதனா ஒன்று பண்ணணும், ஏன் இப்படி நின்னுங்கிற அப்படின்னு. இல்லை அங்கே சிக்கன் ரைஸ் சாப்பிட்டது எனக்கு பாத்ரூம் வர மாதிரி இருக்கு. நான் என்ன சொன்னேன், பாத்ரூம் வந்துடா இப்போ மறுபடியும் வேன் விட்டு இடத்துக்கு போனோம்பா அப்படின்னா, இல்லை எனக்கு அர்ஜென்ட்டாக வந்து என்ன பண்ணுறது இப்போ எப்பா இடம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, சரி ஆபத்துக்கு பாவம் இல்லை, பீச்சில் தான் மணல் இருக்குதே வாத்தியாரே நீ பா பெரிய மனுஷன் தானே பேண்ட் மணல் போட்டு மூட்டு வந்து.
அதுக்கா சிரிக்கிறீங்க?
நான் தான் பிள்ளைக்கா சொன்னேன்னா பெரிய மனுஷன் போனா பேண்ட் மண்ணள்ளி போட்டு மூட்டு வந்து.
நின்னு மறுபடியும் தள்ளி கொஞ்சம் நின்னுங்கிறான். என்ன வாத்தியாரே என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறான்.
இல்லை அங்கே கால் கழுவுறதுக்கு தண்ணி இல்லை. அலைத்தான் அவ்வளோ வருத்த போய் உக்காந்து கழுவி வேண்டான்னு. அலை வந்துச்சு, அலையை விட்டா மண்ணள்ளி அடிச்சுக்கலாம். ஒரு வாட்டி தான் தெரிஞ்சு, ரெண்டாவது வாட்டி அந்த பள்ளம் நோண்டு கழுவி இருக்கணுமா இல்லையா?
இல்ல
என்ன சிரிக்கிறா?
இது வச்சுக்கிறேன். என்ன நினைச்சிட்டு
ரெண்டாவது வாட்டி ஆளை வந்து ரெண்டாவது வாட்டி ஆளையும் விட்டா மண்ணை லெட்டுக்குனா போட்டு வச்சுக்கிறோம். கொட்டாக்குள்ள வரான். என்ன வாத்தியாரன்னு கேக்குறான்.
முன்னூறு.
டேய் சூத்து சொட்ட போடா உள்ள. அதே மாதிரி நடக்க போறான் பாருங்க இப்போ. ஆளு ஏமாந்து போனா போதும். தேவடியா, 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 தேவடியா. மூஞ்சி பாராம.
இன்னும் நாட்டுக்கு நாடு என் நாடும் பொன்னாடாக விளங்கக்கூடிய நீர்வளம் நிலவளம் கோவளம் கொடிவளம் என்று சொல்லக்கூடிய அத்தனை வளங்களும் பொருந்திருக்கக்கூடிய எங்களுடைய தாய் கிராமமாக விளங்கக்கூடிய இன்னும் மனத்தாங்கள் தாய் கிராமத்தைச் சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், இந்நாள் ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு மெம்பர், கவுன்சிலர்கள், நாட்டாண்மைதாரர்கள், கோவில் பூசாரிகள், ஆலய நிர்வாகிகள், கிராம பொதுமக்கள், இளைஞர் நற்பணி மன்றம், மகளிர் சுய உதவி குழுக்கள் அனைவருமே ஒன்றாக சேர்ந்து எங்களுடைய மேலோட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றத்தினை பாராட்டி கிராம பணம் என்று சொல்லக்கூடிய பகுடி பணமாக ரூபாய் இருநூறு வாரி வழங்கியிருக்கின்றார்.
போய் சரி போடா போடா.
அன்னாரது கிராமமானது ஆள் போல் தலைத்து அருகு போல் வேலூன்றி மூங்கில் போல் புசித்து என்று பதினாறு செல்வங்கள் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
கால் மணி நேரம் ஆகுமா?
ஜெயம் ஜெயம். அது மட்டும் இல்லாமல் விடியற் காலை வட இருக்கக்கூடிய காளி வேடம் இரண்டினை பாராட்டி ரூபாய் நானூறு வாரி வழங்கியிருக்கின்றார்.
கால் மணி நேரம் ஆகுமா?
அன்னாரது கிராமமானது அம்மனுடைய திருச்சடையானது எத்தனை போல் வளர்ந்து கொண்டே செல்கின்றதோ அத்தனை போல் மென்மேலும் வளர்ந்து கொண்டே செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் அம்மனுக்காக ஒரு இரவு கண் விழித்தால் நம்முடைய கிரகமானது நன்முறையிலே இருக்க வேண்டும் என்பதற்காக பெரியவர்கள் ஆதி முன்னாளிலே தொடங்கி வைத்தது இந்த திருக்குத்து என்று சொல்லக்கூடிய தெருக்குத்தினை இப்பொழுது மேடை நாடகமாக மருவிருக்கின்றது. இந்த மேடை நாடகத்தினை கண்டு கொண்டிருக்கின்றோம். இன்று இரவு இந்த புனிதமான மேடையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காவியமோ மனைவி கொடுத்த சாபம், மனைவி கொடுத்த சாபம் என்று சொல்லக்கூடிய நாடகம் நடைபெற்றுக் கொண்டு கொண்டிருக்கின்றது. இதில் ஏதாவது குறைகள் இருந்தால், தங்கள் வீட்டிலே குழந்தைகள் தவறித்தால் எத்தனை போல் மன்னிப்பீர்களோ அத்தனை போல் எங்களையும் எங்களுடைய நாடக நடிகர்களை மன்னிக்க வேண்டும் என்று இருக்கரம் கூப்பி கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்து எப்படி எங்களுடைய நாடகத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்தீர்களோ அத்தனை போல் விடிமறை அமர்ந்திருந்து எங்களுடைய நாடகத்திற்கு ஒத்துழைப்பு தரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். விடியற் காலை அம்மனுடைய திருதரிசனம் இருக்கின்றது, அதனை பார்த்துவிட்டு செல்ல முடியும் கேட்டுக்கொள்கின்றோம்.
இருந்தாலும் இந்நாட்டு மன்னவனத்தில் இருக்கக்கூடிய நாடு நகரம் அத்தனையுமே எழுதி வாங்கிவிட்டேன். அவனுடைய நாட்டுக்கு செல்ல வேண்டும். அவனுடைய நாட்டிலே யார் இருப்பது? என்னுடைய அத்தையா மாமாவா மச்சனமாரா யார் இருந்தாலும் சரி, வாய மட்டனா இருக்கிற மாதிரி கீக்கணும். தோவர என்னங்க?